பூப்புனித நீராட்டு விழா. பசுஞ்சோலை பந்தலின் உள்ளே பாவை ஒருத்தி அமர்ந்திருக்கிறாள். புத்தம் புதியதாய் மலர்ந்த பூ அது. புன்னகை மலர மஞ்சள் நிற அழகு மேனி மௌனமாய் அவள் வெண்ணிலவு போன்றதொரு முகம். மின்னலாய் அவளின் இரு காந்த கண்கள் பளிங்கு போல ஜொலிக்க, மேகம் போல உடலை அவள் ஆடை மறைக்க, தான் நினைத்தபடியே தாய்மாமன் சீர்வரிசையில் தங்கமாய் மின்னுபவள் தேவதை போல் அவள். கனவுகளின் நினைவாய் கற்பனையில் மிதக்கும் பிஞ்சு மனம் கொண்டவள் கொஞ்சும் முகம் கொண்ட இளமையான அவள். குழந்தை போலவே இவள் குமரியாய் ஆனால் இன்று. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.